என் ஆள் மீரா ஏரோஸ்டஸ் ட்ரைனிங்காக நாளைக்கு முத முதல்ல சென்னை டு மும்பை காலைல 9:30 ஃபிளைட்ல மும்பைக்கு போறாங்க.
அதுக்கு முத முதல்ல ஃபிளைட்ல போறதுனால பிளைட் டயர்ல போய் எலுமிச்சை பழம் வைக்க சொல்றீங்களா, இல்ல மொட்டை மாடி டாடா காட்ட சொல்றீங்களா?
அந்த அளவுக்குலாம் போவேன் மிஸ்டர் பார்த்தசாரதி. ரெண்டு பேருக்கு இங்க இருந்து Mumbai up and down flight charges 20,000 rupees ஆகுது. ஆனா இந்த டிராவல்ஸ்ல மட்டும் தான் வெறும் 19,999. அதனால தான் உங்களை நான் இங்க கூட்டு வந்தேன்.
வேலையை பார்த்துட்டு போங்க மிஸ்டர்.
என்ன ட்ரெஸ் இது, கண்ணெல்லாம் கூசுது.
உன்ன மாதிரி டிடிஆர் கோட்டு போட்டு வரத்துக்கு என் ட்ரெஸ் எவ்வளவோ மேலு.
ஏ மிஸ்டர்,
Welcome sir.
ம் ஹாய். டேய், ஏன்டா இடியாப்பம் வைக்க வந்த மாதிரி வாசல்ல நிக்கிற? வா உள்ள.
டேய் எப்போ ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, அது சொல்ல சொல்றா.
எப்பவுமே சொல்றது உன்னை புரியலன்னு தான் சொல்லுவாங்க. ஏமா சொல்லம்மா.
அது இல்ல மச்சான், அது அது welcome to, அத சொல்ல சொல்லு.
ம்
Welcome to Kingfisher sir.
டேய் மச்சான், சிரிச்சுக்கிட்டே சொல்ல சொல்றா.
ஏமா ரேஷன் கடையில வேலை செய்யற மாதிரி மூஞ்சி உம்முன்னு வச்சுன்னு சொல்ற, சிரிச்சுனே சொல்லுமா.